சூரியனே தாழ் பணிந்த
அண்ணா சுத்தி நல்லோ வளமு வந்து அண்ணா சூரியனை தாழ்பணிந்த
பக்கமத வளமு வந்து அண்ணா பாதமதை தாழ் பணிந்த
பக்களல்லோ வளமு வந்து அண்ணா பாதமதை தாழ்பணிந்த
எடுத்து வச்ச கால்களுக்கு மண்ணா ரெக்கலம்பு சல்லடமா
நான் எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எருக்கிளம்பு சல்லிடமா.
தூக்கி வச்ச கால்களுக்கு அண்ணா தீப்பு சல்லடமா.
நான் தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்தியப்பு சல்லிடமா.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ் பணிந்து நகல சேலா
சரணமல்லா சரணமல்லா தாழ்வழிந்தேன் நகல சேலா.
சுத்தி வாதம் பழம வந்து சூரியனை தாழ் பணிந்த
சுத்தி நல்லோ மலமு வந்து சூரியனை தாழ்வணிந்தேன்.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ் பணிந்து நகல சேலா.
சரணமல்லா மன்னா தாழ்வணிந்தேன் நகல சேனல்.
அண்ணா, உங்களுடைய பாதங்களுக்கு கோடி கோடி நமஸ்காரம் செய்கின்றேன் அண்ணா.
எந்த ஒரு குறையும் இல்லாமல் பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்திருப்பாய் தம்பி.
அண்ணா அண்ணா, நான் அடுத்த வனத்தில் காய்கறிகளை சேகரிக்கும் பொழுது தம்பி நகர சேலா என்று அழைத்த விவரத்தை அதிக சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும் அண்ணா.
தம்பி சற்று பொறுமையா இருக்காய் தம்பிமார்களே, இதோ தெரிவிக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆகட்டும் அண்ணா. எனக்கு வச்சுக்கோ.
தம்பி சகாதேவா, அதை சீக்கிரமாக வரவாய்.
அழகுக்கு பொருள் கோரும் கலை தெய்வமே,
அழகுக்கு பொருள் கூடும் கலை தெய்வமே.
அழகுக்கு பொருள் கோரும் கலை தெய்வமே, இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகு
அழகுக்கு பொருள் கூடும் கலை தெய்வமே.
சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீருமா.
இருந்தால் திருநாடும் திரைகள் கண்டால் திருள்கள் ஆடு.
சிந்தையில் நீ இருந்தால் துணிவு உண்டாகும், சிரித்த முகம் கண்டால் கவலைகள் தீரும். எண்ணிருகை உன்னடிகள் வணங்கிடும் போது உன் பன்னிருகை முன்னிருந்து பாதுகாக்குமே.
அழகுக்கு பொருள் கூடு கலை தெய்வமே.
எது பாதை என்று நான் அறியாத போது,
ஆ
எது பாதை என்று நான் அறியாத போது, இது பாதை என்று நீ நடை போட வைத்தாய். தன்னானும் இஞ்ஞானம் நீ தந்த தானோ,
அஞ்ஞானம் இது காலம் நீ தந்த காலம்.
தமிழ் ஞானம் போற்றுவது உன் சன்னிதானம்.
அழகுக்கு பொருள் கூடு கலை தெய்வமே.
இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு
அழகுக்கு பொருள் கூடு கலை தெய்வமே.
அறிவோடு மாவீரன் வேல் கொடுத்தது, உன் அழகான மயிலாட ஆட வந்தது.
அழகான மயிலான ஆட வந்தது.
அறிவோடு மாவீரன் வேல் கொடுத்தது, உன் அழகான மயிலாட ஆட வந்தது. சந்தனடை திருப்புகழும் சொந்தமானது. சந்தனடை
சந்தகலை திருப்புகளை சொந்தமானது.
கந்தன் என்னும் மந்திரம் என் கவசமானது.
அழகுக்கு பொருள் கூடு கலை தெய்வமே.
இந்த கலையாவும் நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கோரும் கலை தெய்வமே.
பொருள் கூடு கலை தெய்வமே.
ஏது காரணம் என்று தெரியவில்லை. எனது அன்னர் தர்மநந்தர் அழைத்திருக்கிறார். அன்னவர் பாதம் அணிந்துவிட்டு அழைத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அன்னவர் பாதம் அணிவோமே. அண்ணா சரணமண்ணா, சரணமண்ணா, அண்ணா தாழ்வணிந்தேன் உனது தம்பி.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அல்லா தாழ்வழிதே சகாதேவன்.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அண்ணா துத்தியப்பு சல்லிடமா.
அண்ணா தூக்கி வைக்க கால்களுக்கு அல்லா துத்தியப்பு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எலுமிச்சம்பு சல்லிடமா.
அண்ணா எடுத்து வைக்க கால்களுக்கு அல்லா எலுமிச்சம்பு சல்லிடமா.
சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வணிந்தேன் உனது தம்பி.
சரணமண்ணா அண்ணா அண்ணா தாழ்வழிந்தே சகாதவன்.
அண்ணா, தாங்களது பொன்னான பாதங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம் அண்ணா.
16 செல்வங்களையும் பெற்று நீரோடி காலமாக வாழ்ந்திருப்பாய் தம்பி.
தாங்களது சித்தமே எனது பாக்கியம்.
ஆகட்டுமே.
அழைத்த காரணம் கூறுங்கள் அண்ணா.
இதோ எனது அண்ணன் தெரிவிப்பார்.
தம்பிமார்களே, தாங்களை எதற்காக அழைத்தேன்?
அண்ணா கூறுங்கள்.
இதோ சொல்லுகிறேன் தம்பி.
கூறுங்கள் அண்ணா.
என்ன செய்வோ ஏது செய்வோ தம்பி, இந்த விதி என்ன செய்வோ?
என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததாலே.
ஐயோ போகல வழிதலில பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தார்.
போகின்ற வழிதனிலே பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தார்.
போகல வழிதலில பாவி பொய்க்குழியே வெட்டி வைத்தார்.
போகு நல்ல வழிதனிலே பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தார்.
நடக்குடல வழிதலில பாவி நச்சு முல்லை நட்டி வைத்தார்.
நடக்கின்ற வழிதானிலே பாவி நச்சுமுள்ள நட்டு வைத்தார்.
ஐயோ நடக்குடல வழிதலில பாவி நச்சு முல்லை நட்டினடா.
தம்பி என்ன செய்வோம் ஏது செய்வோம் தம்பி, இந்த விதி வந்ததாலே.
ஐயோ என்ன செய்வோ எது செய்வோ தம்பி, இந்த விதி வந்ததால.
தம்பி நடக்கின்ற வழிதானிலே பாவி நச்சு உள்ளே நட்டு வைத்தார்.
தம்பிமார்களே, அந்த சண்டாளப்பாவி துரியோதரன் போகின்ற மனிதனே பொய்க்குழியை வெட்டி வைத்தான் அல்லவா?
அண்ணா. அண்ணா உண்மைதான் அண்ணா.
அது மட்டுமல்லாமல் இன்னும் என்னென்ன கொடுமையெல்லாம் செய்தான் தானே தெரியுமா?
ஆம், கூறுங்கள் அண்ணா, கூறுங்கள்.
இதோ சொல்லி வருகின்ற தம்பிமார்களே.
கூறுங்கள் அண்ணா.
ஆடா அரக்கு திரு மாளிகையில் பாவி அனல் மூட்டி வைத்தனடா.
அழகு திரு மாளிகையில் பாவி அனல் மூட்டி எரிய வைத்தார்.
ஐயோ அரக்கு திரு மாளிகையில் பாவி அனல் மூட்டி வைத்தனடா.
தம்பி அழகு திரு மாளிகையில் பாவி அனல் மூட்டி எரிய வைத்தார்.
ஐயோ புகையடி தோற்கடித்தான் அந்த பாவி யோதிரானா.
தம்பி பகலையாடி தோற்கடித்தான் பாவி பாவி யோதிரனோ.
தம்பி பகடையாடி தோற்கடித்தான் ஐயோ பாவி யோதிரானோ.
பகலையாடி தோற்கடித்தான் பாவி பாவி யோதிரனா.
ஐயோ சூதாடி தோற்கடித்தான் தம்பி வேந்ததிரு யோதிரனா.
தம்பி சூதாடி தோற்கடித்தான் பாவி வேந்தந்திரு யோதிரனா.
தம்பி சூதாடி தோற்கடித்தான் பாவி வேந்ததிரு யோதிரனா.
சூதாடி தோற்கடித்தான் பாவி வேந்தந்திரு யோதிரனா.
தம்பிமார்களே, பகடையாடும்படி செய்து பகடினால் தோற்கடித்து சூதாடும்படி சூதினால் தோற்கடித்து விட்டான் அல்லவா அந்த சண்டாளப்பாவி.
உண்மைதான், உண்மைதான் அண்ணா.
அது மட்டுமல்லாமல் அண்ணவன் தம்பி நாச செய்தே மோசத்தானே நாம வந்தோம் வனவாசம்.
நாசம் செய்த மோசத்தாலே தம்பி நாம வானோ வாசம் வந்தோ.
ஐயோ நாச செய்தே மோசத்தானே மாமா நம்ம வந்தோம் வனவாசம்.
நாசம் செய்த மோசத்தாலே தம்பி நாம வானோ வாசம் வந்தோ.
ஐயோ பாவிதிரி யோதிரனால் தம்பி வீடு விட்டு காடு வந்தோம்.
பாவிதிரி யோதிரானே நம்ம வீடு விட்டு காடு வந்தோ.
தம்பி பாவிதிரி யோதிரனாலாமா வீடு விட்டு காடு வந்தோம்.
சாமி பாவிதிரி யோதிரானே நாம வீடு விட்டு காடு வந்தோ.
தம்பிமார்களே, அந்த சண்டாளப்பாவி துரியோதனன் செய்யாத கொடுமையெல்லாம் செய்து வீடு விட்டு காடு ஓற்றி இப்பொழுது ஒரு வருடத்துக்கு ஒரு வனமாக அன்ன ஆதாரம் இல்லாமல் காய்கனியில் புசித்து வாழ்ந்து வருகிறோம் தம்பி.
அண்ணா உண்மைதான் அண்ணா. அண்ணா ஆமாம் அண்ணா, உண்மைதான் அண்ணா.
தம்பிமார்களே, அப்படி இருக்க இந்த 10வது பாலைவனத்தை பார்த்தால் ஐயோ சிங்கமோ ஓரங்கு வாழா தம்பியே வீமா ஆனா சிறுபுலிகள் தூங்குவானா தம்பியே வீமா.
அண்ணா ஆம் பார்த்தால் அண்ணா சிங்கமொழி வாழுவானா தம்பியே வீமா, தம்பி சிறுபுலிகள் வாழுவானா தம்பியே வீமா.
சிங்க ஊரங்குவானோ
ஐயோ கரடி ஓரங்குவானா தம்பியே வீமா ஆனா காட்டடாகள் வாழுமானா தம்பியே வீமா.
தம்பி கரடி ஊரங்குவானோ தம்பியே வீமா. இங்கே காட்டான உறங்குவானோ தம்பியே வீமா.
ஐயோ இந்த நல்ல வனந்தானில தம்பியே வேமா, நாம எப்படி வாழி நடப்போம் தம்பியே வேமா.
தம்பி இந்த நல்லோ வளர்ந்தனிலே தம்பியே வீமா, நம்ம எப்படி வழி நடப்போம் தம்பியே வீமா.
ஐயோ இந்த நல்ல வனந்தானில தம்பியே வேமா, நாம எப்படி வாழி நடப்போம் தம்பியே வேமா.
அண்ணா
தம்பி இந்த நல்லோ வளர்ந்தனிலே தம்பியே வீமா, நம்ம எப்படி வழி நடப்போம் தம்பியே வீமா.
தம்பிமார்களே,
அண்ணா
இப்படி 9வது ரோமரிஷி வனத்தை விட்டு 10வது பால்வனத்திலே பரணகி சமயத்து வாழ்ந்து வருகிறோமா தம்பி.
அண்ணா, உண்மைதான் அண்ணா.
இந்த வனத்தை எப்படி கடக்க போறோமோடா தம்பி.
அண்ணா அண்ணா, ஆம்,
தம்பிமார்களே, அது மட்டுமல்லாமல் 9வது ரோமரிஷி வனத்திலே ரோமரிஷியானவரை பார்த்தேன்.
சரி,
அன்னவரோ என்ன தெரிவித்தார்கள் என்றால், அன்னவரிடத்தில் நமக்கு நடந்த அனைத்தும் எடுத்துரைத்தேன் தம்பிமார்களே.
என்ன கூறினார் அண்ணா?
அதற்கு அன்னவரோ, தருமா, நீங்களோ 14 நாள் போர்க்களத்தில் 18 நாள் போர்க்களத்திலே விட்டுவிட்டாலும், ஆனால் அந்த சண்டாலாப்பாவி துரியோதரன் உங்களுக்கு பங்குள்ள பிரகாரம் 15 நாடு தரமாட்டார் என்று சொன்னாரே.
அண்ணா, அப்படியானால் நம் மீண்டும் நம்ம நாட்டுக்கு செல்ல முடியாதா? இந்த காட்டிலே மாண்டு மடிந்து விடுவோம் அண்ணா.
தம்பிமார்களே, தம்பிமார்களே, நானும் இப்படித்தான் கேட்டேன்.
அண்ணா, அதற்கு என்ன தெரிவித்தார் அண்ணா?
அதற்கு அன்னவரோ, ஆனால் அந்த சண்டாலாப்பாவி துரியோதரனும் ஒரு நாள் ஒன்றைக்கு 14 அல்லப்பாலை கொடுத்து வளர்த்து வருகின்றான் கால் போல் என்ன நாகபாசக்கனி.
உண்மைதான். அப்படியா
ஆனால் அந்த நாகபாசக்கனியால் தாங்களை கொள்வதற்காக விரைந்து வந்து கொண்டிருக்கிறான் என்று தெரிவித்தார்களே.
அண்ணா?
அது மட்டுமல்லாமல் அப்பொழுது நானும், ஐயா, அந்த நாகபாசக்கனியை அழைப்பதற்கு வேறேது வழி இருக்கின்றதா இல்லையா என்று கேட்டேன்.
அதுக்கு என்ன தெரிவித்தார் அண்ணா?
அதற்கு அன்னவரோ, தருமா, எனக்கு தெரிந்த அளவு இந்த பூலோகத்தில் இந்த நாகபாசக்கனியை அழைக்க வேறு எதிர்கனி இல்லை.
அண்ணா,
இருந்தாலும் கூட நமது மாமன உனது மாமையா கண்ணபுராணத்தில் தெரிவித்தால், உனது மாமனார் கன்னியபுராணம் இந்த உலகத்தையே ஒரே ஆடையாக அளந்தவர், அன்னவருக்குத்தான் தெரியும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்களா?
உண்மைதான். அப்படியா?
உண்மைதான் தம்பி.
அப்படியானால் அது சீக்கிரமாக நமது வைத்தினார் கண்ணவர் மட்டுமே வரவழைப்பமே.
ஆகட்டுமே தம்பி.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும், வரவழைப்போம்.
இந்த வேளை வருக வேண்டுமே ஹரி ராமா ராமா என் துயரை தீர்க்க வேண்டுமே.
சாமி இந்த வேளை வருக வேண்டுமே, ஹரி ராமா ராமா எங்கள் கூரை தீர்க்க வேணுமே.
சாமி இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா என் குறையை தீர்க்க வேண்டுமே.
சாமி இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் கூரை தீர்க்க வேணுமே.
சுவாமி முத்துமாரி மேடையாளகா ஹரி ராம வாசல் பொன்னனை கோகருடவம்மா.
சாமி முத்துமானி மேளையாலாகோ உன் கோபுரவாசல் முள்ளளிக்கும் கருடகம்பா.
கிருடவாகனம் மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதாரே வேணுமையனே.
சாமி கருடகம்பா மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதாரே வேண்டுமையரே.
பள்ளி கொண்டவா ஹரி ராமா ராமா பழனேர மேனியானவா.
சாமி பார்க்கடலில் பள்ளி கொண்டோவோ ஏன் ஹரி ஹரி ராமா பரந்தாமா வாருமையரே.
முத்துமாரி மேடையாளகா ஹரி ராமா ராமா முன்னனே கோகிரடகமாமா.
சாமி முத்துமானி மேடையாலாகோ ஹரி ராமா ராமா முள்ளளிக்க கருடகம்பமா.
சுவாமி ஹரி ராமா ராமா
இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் கூரை தீர்க்க வேண்டுமே.
கண்ணா கார்மேக வண்ணா நித்த சாம்பிராணி வாசகா ஆபத்து மாந்தகா அநாத ரட்சகா ஆலிலமேல் பள்ளி கொண்டவா ஆதி நாராயணா, உங்கள் பாண்டவர் கூட்டம் உங்களை வருந்தி அழைக்கின்றோம், ஓடோடி வர வேண்டும். இந்த ஆபத்து வேளையிலெல்லாம் எப்பொழுதுமே கண்ணா கண்ணா என்று அழைத்தால் தாங்கள் தான் முன்னால் வந்து காட்சியளிப்பீர்கள். இப்பொழுது இந்த 9வது ரோமரசி வனத்தை விட்டு 10வது பாலைவனத்திலிருந்து இந்த